வணக்கம் friends, welcome to round about guides YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோவிலை பற்றி டீட்டெயிலாக இந்த சேனலில் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் கோவில் பதாகை எனும் ஊரில் உள்ள அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த கோயிலை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாமா? பெரும்பாலான பெருமாள் கோவில்களில் கருடாழ்வார் பெருமாள் எதிரே நின்ற நிலையில் தான் காட்சி தருவார். பெருமாளை வாகனங்களில் சுமந்து வரும்போது ஒரு காலை மண்டியிட்டு ஒரு காலை சற்று உயர்த்தி இருப்பார். ஆனால் இந்த கோவிலில் கருடாழ்வார் தவம் செய்வது போல் அமர்ந்த நிலையில் பெருமாள் எதிரே உள்ளார். மாங்காடு காமாட்சி அம்மன் ஊசி முனையில் தவம் செய்த போது உலகம் பஸ்மமாகிவிடும் என்ற நிலை ஏற்பட்டது. அவளது உக்கிரத்தை தணிக்கும் வகையில் ஆதி வைகுண்டவாச பெருமாள் சங்கு சக்கரத்தை பிரயோகம் செய்யும் வகையில் அருள்பாலிக்கிறார். அருகில் ஸ்ரீதேவி, பூதேவி, மார்க்கண்டேய மகரிஷி ஆகியோர் வீற்றிருக்கின்றனர். பெருமாளின் சக்கர வீச்சு தன்னையும் பதம் பார்த்துவிடும் என்று அஞ்சியோ அதற்கு குந்தகம் விளைவிக்காத வகையிலோ கருடாழ்வார் அமர்ந்து விட்டார் போலிருக்கிறது. இது தவிர நின்ற நிலையிலும் ஒரு கருடாழ்வார் கருவறையின் பின்பக்கம் உள்ளார். இந்த சிலை மிக பழமையானது. கருடனின் முகம் சற்று வித்தியாசமாக உள்ளது. இது போன்ற அபூர்வ சிலைகளை பாதுகாப்பது நமது கடமை. இங்குள்ள தாயார் சுந்தரவல்லி எனப்படுகிறார். இக்கோவிலின் தல வரலாறை பார்ப்போம். தவம் செய்த பிருகு மார்க்கண்டேய மகரிஷிகளுக்கு திருப்புலானி, பூரி, திருமழிசை ஆகிய இடங்களில் காட்சி தந்தார் பெருமாள். இவையெல்லாம் போதாது என்று அவர்கள் சேதாரண்ய கஷேத்திரம், அதாவது தூய்மையான இடம் என்ற இடத்தில் பூரண சேவை கிடைக்க வேண்டும் என்று 12 ஆண்டு காலம் தவம் செய்தனர். அதன்படி அழகான தோற்றத்தில் பெருமாள் பூரண சேவை அளித்தார். அவர் அழகாக இருந்ததால் சுந்தரராஜ பெருமாள் எனப்பட்டார். அந்த சேதாரண்ய கஷேத்திரம் தற்போது கோவில் பதாகை எனப்படுகிறது. பதாகை என்றால் வழி. இந்த ஊர் வழியாக மாசிலாமணீஸ்வரர் கோவிலுக்கு சோழ மன்னன் ஒருவன் சென்று வருவானாம். அதனால் இவ்வூர் கோவில் பதாகை என்று பெயர் பெற்று விட்டது. 800 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவில் இது. இக்கோவிலின் மூலவர் சுந்தரராஜ பெருமாள், உற்சவர் சுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி, தாயார் சுந்தரவல்லி, தீர்த்தம் சேதா புஷ்கரணி. புராண பெயர் சேதாரண்ய கஷேத்திரம். இப்போது இருக்கும் பெயர் கோவில் பதாகை. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, மாலை 5 மணி 30 நிமிடம் முதல் இரவு 7 மணி 30 நிமிடம் வரை திறந்திருக்கும். இக்கோவில் சென்னை ஆவடியில் இருந்து ரெட்ஹில்ஸ் செல்லும் பஸ்களில் 3 கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் பதாகை அமைந்துள்ளது. அருகிலுள்ள ரயில் நிலையம் ஆவடி, அருகிலுள்ள விமான நிலையம் சென்னை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.